இந்த மோகன் தரும் இனிய கனடா வணக்கம். இரண்டாம் மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை நற்கணம். நான் முருகன் பேசுகின்றேன். நான் பேசவில்லை, நான் முருகன் பேசுகின்றேன். மீண்டும் சொல்லுகின்றேன், நான் முருகன் பேசுகின்றேன். என் பக்தர்களே, உங்கள் மனங்களில் வாழ்வதே எனக்கு பெரும் விழாவே. இன்றைய வாழ்க்கை செலவு உயர்ந்து உலக நாடு முழுவதும் கஷ்டம் நிறைந்து செய்யும் வேலைக்கு போதிய வருமானம் இல்லை. உழைக்கும் கைகள் சோர்ந்து நிற்கும் நிலை. அதனால் இனி எனக்கு என் பெயரில் அபிஷேகம் வேண்டாம், அர்ச்சனை வேண்டாம், திருவிழா வேண்டாம், எதுவும் வேண்டாம். உங்கள் உழைப்பின் பணம் வீணாக்காதே. உங்கள் வீட்டில் சிரிப்பு குறையாதே. பசியோடு இருப்பவனுக்கு உணவு அளியுங்கள். படிக்க முடியாதவனுக்கு புத்தகம் கொடுங்கள். அன்பே, எனக்கு அர்ச்சனை அறம், எனக்கு அபிஷேகம் தானோ? நான் கோயிலில் கல்லில்லை, உங்கள் நல்ல உள்ளங்களில் வாழ்கின்றேன். நிச்சயமாய் நீங்கள் ஒன்றாய் நின்றால் அதுவே திருவிழா. நீங்கள் சிரித்தால் அதுவே என் அபிஷேகம் மழைதானே. எப்போதும் உங்களுடன் இருப்பேன். உங்கள் நெஞ்சில் ஒளியாக திகழ்வேன். பணமல்ல, பாசம்தான் பெரிது. காணிக்கை அல்ல, உங்கள் பாசம்தான் பெரிது. அதிலேதான் என் ஆனந்தம். மீண்டும் வந்து பேசுவேன். நான் முருகன் பேசியது. உங்கள் மனதில் பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை என்னால் காக்க முடியாது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.